வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லாம் வல்ல இறைவா, மெய்ப்பொருளே, சுத்த வெளியே, சூழ்ந்தழுத்தும் பேரியக்க பேராதார பேருந்து ஆற்றலே, பேரறிவே, அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம். அருளாய் நிறைந்துள்ள ஆசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களுக்கு வணக்கம். Anbukural யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தையும் வாழ்த்தினையும் தெரிவித்துக் கொண்டு இன்றைய சிந்தனைக்கு சரியும் தவறும் என்ற தலைப்பில் சிந்திப்போம். பகுதி 1. நம்முடைய இந்த குடும்ப வாழ்க்கைக்கு ஆன்மீகம் சார்ந்த செயல்களுக்கும் முறைகளுக்கும் நம்மை நாம் சரியாக ஒரு இடத்தில் இணைத்து கொள்ள வேண்டும். நாம் எதில் வாழ்ந்துட்டுருக்கோம், எது நமக்கு ஆக்கமும் ஊக்கமும் தருகிறது? இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, ஆர்வம், உள ஆர்வம். இந்த உள ஆர்வம் அப்படிங்கிறது எப்படி ஏற்படுது, எதனால் ஏற்படுது? இந்த உள ஆர்வங்கிற ஒன்று இருக்கிறதுனால தான் நாம் ஒரு விஷயத்தில் தொடர்ந்து நம்மை ஈடுபடுத்தி கொள்கிறோம். அது எதனால் அப்படின்னு பார்த்தா, நாம் ஒரு செயலை செய்கிறோம். அப்படி செயலை செய்யும்போது நமக்கு ஒரு அனுபவம் ஏற்படுது. அந்த அனுபவம் தான் என்ன பண்ணுது, நம்மளை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்துகிறது. ஒரு ஆர்வம் ஏற்படுது. அப்போ நாம் நம்மளுடைய செயலை சரியான முறையில் செஞ்சோம் அப்படின்னா இந்த அனுபவம் என்பது நமக்கு உண்டாகும். நம்முடைய செயல்களில் சரியான முறையில் இல்லை அப்படிங்கும்போது நம்முடைய அனுபவம் சரியாக இருக்காது. இப்போ நாம் நம்மளுடைய உள ஆர்வத்தின்பால் தான் ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்மளை இணைச்சிக்கிறோம். இப்படி நமக்கு உள ஆர்வத்தை ஏற்படுத்தக்கூடிய நம்முடைய செயல்முறைகள் எப்படி இருக்கணும், எந்த டைரக்ஷனில் அது நகரணும், எந்த முறையோடு நாம் எந்த பொருளோடு தொடர்பு கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது எல்லாம் ஒரு பியூர் சயின்ஸ். இந்த ஆன்மீகத்தில் மனவளக்கலை பயிற்சியில் நம்மை தொடர்ந்து நாம் இணைச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது இதற்கு மகரிஷி உடல் பயிற்சியை கொடுத்துருக்காங்க, தவம் கொடுத்துருக்காங்க, தற்சோதனை பயிற்சிகள் கொடுத்துருக்காங்க, காயக்கல்ப பயிற்சியை கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு எதன் மூலமாக அனுபவம் ஏற்படுது அப்படின்னா, இந்த பயிற்சியை செய்ததால் நமக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் தான் இன்னைக்கு வரைக்கும் நம்மளை மனவளக்கலை பயிற்சியோடு இணைச்சி வச்சிருக்கு. அதோடு நாம் சேர்ந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பயிற்சியினுடைய விளைவு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்குமான்னா இருக்காது. ஏன் மாறுது அப்படின்னா, அதை ஒரே வார்த்தையில் அவங்க அவங்களுடைய கருமைய தன்மைக்கு தகுந்த மாதிரி தான் விளைவு அப்படிங்கிறது வரும்னு சொல்லிடலாம். இதை தாண்டி இதுக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன சின்ன நுட்பமான முறைகள் அப்படின்னு நிறைய இருக்குது. இப்போ நம்ம இந்த பயிற்சியை செய்யக்கூடிய முறைன்னு ஒன்று இருக்கு இல்லையா? நம் மனதை எந்த தன்மையோடு வைத்து கொண்டு நாம் இவைகளோடு இணைகிறோம், அதற்கு தகுந்த மாதிரி தான் அதிலிருந்து விளைவுகள் வெளிப்படும். இப்போ நமக்கு பஞ்சபூத நவகிரக தவம் கொடுத்துருக்காங்க இல்லையா? இந்த பஞ்சபூத நவகிரக தவம் நாம் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு தடவையும் நம்மளுடைய அனுபவத்தை, நேற்றுக்கு இது எப்படி இருந்துச்சு, இன்றைக்கி எப்படி இருக்குது, நாளைக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற இந்த டைரெக்ஷனில் தான் மூவ் பண்ணுவோம். நேற்று, இன்று, நாளை, இப்படி தான் நம்மளுடைய எல்லா விதமான சிந்தனைகளும் இருக்கும். இப்போ நேற்று தவம் அப்படி இருந்தது, இன்றைக்கி தவம் எப்படி இருக்குது, நாளைக்கு இது இப்படி இருக்கணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும்னு யோசிக்கணும், சிந்திக்கணும். நாம் சில விஷயங்களை சரியாக புரிஞ்சுக்கிறோம், சில விஷயங்களை தவறாக புரிஞ்சுக்கிறோம். மற்றவங்களோட நம்மளுடைய அனுபவத்தை கம்பேர் பண்ணும்போது என்ன ஆகுது? எனக்கு ஏன் அந்த அனுபவம் கிடைக்கலை, அவங்களுக்கு மட்டும் கிடைச்சிருக்கே, நான் ஏன் அதை அனுபவம் பெறவில்லை அப்படின்னு நாம் யோசிப்போம். இதற்கு அவர் எடுத்த முயற்சி என்ன அப்படிங்கிறத நாம் கொஞ்சம் ஆழமாக சிந்திச்சு பார்க்கணும். ஒரு செயலை நாம் செய்த விதம் என்ன, அவர் செய்த விதம் என்ன அப்படிங்கிற விஷயத்தில் கண்டிப்பாக ரெண்டு பேர்த்துக்கு ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? அப்படி இருக்காத ஒரு விஷயத்தை நாம் நம்மளுடைய மனசில் ஏற்றிக்கிட்டு என்ன பண்ணுறோம்? கம்பேர் பண்ணுறோம். இந்த கம்பேரிங் சிஸ்டம் அப்படிங்கிறது சரி தவறு ரெண்டுமே இருக்குது. அதில் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, வெளியில் கம்பேர் பண்ணக்கூடாது. அவங்களையும் இவங்களையும் கம்பேர் பண்ணுறது, அதையும் இதையும் கம்பேர் பண்ணுறது அப்படிங்கும்போது என்னாகும், நமக்கு ஒரு பொருந்தா உணர்வு வரும். நம்ம ஆரம்பத்திலிருந்தே வளர்க்கப்பட்ட முறையில் இது இருக்குது. தெரிஞ்சோ தெரியாமலோ ஸ்கூலில் படிக்கும்போது ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிற பர்சனோட நம்மளை கம்பேர் பண்ணியிருப்பாங்க. அல்லது நாம் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்திருந்தோம்னா மற்ற பசங்களோட பேரண்ட்ஸு நம்மளை கம்பேர் பண்ணி சொல்லியிருப்பாங்க. அப்போ இது சரியான்னு கேட்டால் சரி கிடையாது, தவறு இல்லையா? அப்படி கம்பேர் பண்ணக்கூடாது. சாதாரணமாக அவங்க இதெல்லாம் செய்யக்கூடாது, இது மாதிரிலாம் வாழக்கூடாது அப்படிங்கிறத நம்மளால் சன நேரத்தில் டக்குன்னு சொல்லிட முடியுது. இப்படி தான் இருக்கணும், இதெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாது, இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு. ஆனால் அந்த சூழ்நிலைக்குள்ளே நாம் போகும்போது என்ன பண்ணுறோம், எதை மற்றவர்கள் செய்யக்கூடாது என்று நாம் சிந்தித்தோமோ அதே விஷயத்தை தான் நாம் அந்த இடத்துல பண்ணிகிட்ருக்கோம். என்ன பர்சன்டேஜ் குறையும், பர்சன்டேஜு கொஞ்சம் கம்மியாக இருக்கே ஒழிய, ஆனால் அதே வேலையை தான் பண்ணுறோம். இப்போ இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னா, இப்படி தான் வாழணும் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி நம்மக்கிட்ட இல்லை. நம்முடைய வாழ்க்கை சூழ்நிலையில் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்ததுன்னா இதில் நான் எப்படி என்னை பொருத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு நாம் என்ன பண்ணுறது கிடையாது, சிந்திப்பது இல்லை. இந்த சூழ்நிலை வந்துச்சுன்னா நான் இந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும், எப்படி பேசணும், மற்றவங்க எப்படி நான் டீல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நுட்பமான விஷயம் இருக்குது இல்லையா? அதை நாம் என்ன பண்ணுறது கிடையாது, யோசிக்கிறது இல்லை. என்ன பண்ணுறோம், மொத்தமாக இது மாதிரியான சூழ்நிலையில் எனக்கு வரவே வராது அப்படின்னு கற்பனை பண்ணிடுறோம். இது மாதிரிலாம் எனக்கு வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது. யோசிக்கிறது தப்பே கிடையாது. ஒரு சூழ்நிலை உருவாச்சுன்னா அந்த இடத்துல நான் எப்படி நடந்துக்கணுங்கிறத யோசிக்கிறதுல தப்பே கிடையாது. அது நடக்கட்டும், நடக்காமல் போகட்டும். நல்ல விஷயமா இருந்தால் என்ஜாய் பண்ணலாம், ஓகே. தேவையில்லாதது அப்படின்னா நாம் யோசித்து வைக்கணும். ஆனால் என்ன பண்ண வேண்டியதில்லை, நடக்கலைன்னா சந்தோஷப்பட்டுக்கலாம். அப்படி தான் நாம் இருக்கணுமே ஒழிய இது என் வாழ்க்கையில் நடக்கவே நடக்காதுன்னு நாம் என்ன பண்ணக்கூடாது, முடிவு பண்ணிடக்கூடாது. இது தவறு. நடந்தால் அதை நான் எப்படி ஃபேஸ் பண்ணுறதுக்கு தயாராகும் இப்படி யோசித்து வச்சுக்கிட்டு, நடக்கலைன்னா ஓகே என்ஜாய் பண்ணுவோம், நடந்ததுன்னா நல்ல அனுபவம் கிடைச்சிது, நல்ல விஷயங்கள் அப்படின்னு அதை நாம் அனுபவமாக எடுத்துக்கணும். அப்போ நம்மளுடைய செயல்பாடுகளை நாம் கொஞ்சம் ஆழமாக சிந்தித்து பழகணும். எனக்கு இதெல்லாம் நடக்கவே நடக்காதுங்கிற மாதிரியான ஒரு கற்பனைக்குள்ளே நாம் திக்கிக்க கூடாது. நாம் பெரும்பாலும் என்ன பண்ணுறோம், கற்பனைகள் நிறைய இருக்குது. கொஞ்சம் நஞ்சம் கற்பனை கிடையாது, எல்லாத்த பற்றியும் கற்பனை. நம்ம உடம்பை பற்றி கற்பனை நிறையா இருக்குது, நம்முடைய மனசை பற்றிய கற்பனைகள் நிறையா இருக்குது, நம்முடைய உயிரை பற்றிய கற்பனைகள் நிறையா இருக்குது, இறைவனை பற்றிய கற்பனைகள் நிறைய இருக்குது, அறிவை பற்றிய கற்பனைகள் நிறைய இருக்குது. அப்போ இந்த கற்பனையான மனோபாவம், இதை தான் மகரிஷி மயங்கிய நிலை அப்படிங்கிறாங்க. மயக்கமான மனோபாவம். இந்த மயக்கமான மனோபாவத்தை வச்சுக்கிட்டு இந்த ஒரிஜினலாக இருக்கக்கூடிய விஷயங்களை நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. யதார்த்தமான உண்மை இதுதான். இப்போ இந்த மயக்கம் கலந்த மனோபாவத்தை முதல்ல நாம் என்ன பண்ணணும், பியூர் பண்ணணும். அதனால் நாம் நிறைய விஷயங்களில் கற்பனைகளில் சிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நமக்கு தானே தெரியும், நாம் எது மாதிரியான கற்பனையில் சிக்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. ஜென்ரலாக இருக்குது, ஆனால் தனிப்பட்ட முறையில் நாம் எதில் போய் சிக்கியிருக்கோன்னு நமக்கு தான் தெரியும். அப்போ அந்த சிக்கல்லேருந்து நம்முடைய மனசை நாம் என்ன பண்ணணும், வெளியே கொண்டு வரணும். கற்பனைகள்லேருந்து முதல்ல நாம் வெளியே வந்துடணும். பலவாறாக இறைவனை பற்றி காலகாலமாக நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய கற்பனைகள்லேருந்து வெளியே வரும். இந்த சமுதாயம் நம்மளை ஒரு மாய வலைக்குள்ளார பின்னி வச்சிருக்கு. அதில் ஜாதி, மதம், இனம், மொழி இதெல்லாம் இருக்குது. இதுக்குள்ளே தான் நீ வாழணும், இதை விட்டு வெளியில் வரக்கூடாது. அப்போ இந்த சிஸ்டத்தை உருவாக்குனது யார்? நல்ல முறையில் சிந்தித்தவங்க தான் இந்த சிஸ்டத்தை உருவாக்குனாங்களா? இந்த விஷயங்கள் நம்மளுடைய பழக்க வழக்கத்தின் மூலமாக தேவையில்லாமல் திணிக்கப்பட்டிருக்கு. நிறைய விஷயங்கள் நம்மளுடைய வாழ்வியலில் திணிக்கப்பட்டிருக்கு. அப்படி திணிக்கப்பட்ட பொருட்களோடும் சிந்தனைகளோடும் நாம் என்ன பண்ணிகிட்ருக்கோம், நம்முடைய வாழ்க்கையை வாழ்ந்துகிட்ருக்கோம். நமக்கு சில விஷயங்கள் பொருந்தும், பல விஷயங்கள் பொருந்தாது. இதுதான் உண்மை. அப்போ பல விஷயங்கள் பொருந்தாததை எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளுடைய வாழ்க்கையில் திணிச்சு வச்சுருக்காங்க. ஒரு முள் குத்திடுச்சு, அந்த முள் காலில் தான் குத்தியிருக்குன்னு வைங்களேன். இப்போ காலில் குத்துன அந்த முள்ளை எடுக்காமல் நம்மளால் நடக்க முடியுமா? முடியாது இல்லையா? ஆனால் என்ன பண்ணிகிட்ருக்கோம், நமக்கு இது மாதிரி நிறைய முள்ளை காலில் குத்தி விட்ருக்காங்க.
இந்த முள்ளையெல்லாம் எடுக்காமல் நாமளும் நடக்காமல் அப்படியே உக்காந்து வாழ்ந்துகிட்ருக்கோம். வாழ்க்கை என்ன ஆக மாட்டேங்குது? பயணிக்க மாட்டேங்குது, ட்ராவல் ஆக மாட்டேங்குது. எந்திரிச்சு நடந்தால் முள் குத்துது. சரி, அதை எடுத்து கீழே போடேன், ஐயோ இது அவங்க கொடுத்தது, எங்களுடைய பரம்பரை பழக்கமே இதுதான், எங்களுடைய வம்சாவளியில் நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம் வைப்போம் அப்படின்னு எல்லா முள்ளையும் காலில் வச்சுருக்கோம். எப்போ இதெல்லாம் எடுத்து போடுறது, என்றைக்கு எந்திரிச்சு நடக்கிறது, என்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையை நாம் வாழ்கிறது? பிரச்சனைக்கு காரணம் இதுதான். அப்போ இடைச்சொற்களாக நமக்கு புகுத்தப்பட்ட, நமக்குள் திணிக்கப்பட்ட விஷயங்களை எடுத்து வெளியில் போடுங்க. அதனால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நம்மளுடைய வாழ்க்கையை நாம் மகிழ்ச்சியாக, மன நிறைவாக, சந்தோஷமாக வாழணும். இதுக்காக தான் இந்த பூமியில் நாம் வந்திருக்கோம். ஆனால் என்ன பண்ணுறோம்? பொழுது விடிஞ்சு பொழுது சாஞ்சா பிரச்சனைகள், சிக்கல்கள், எந்த பக்கம் போனாலும் பிரச்சனை, சிக்கல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்குள்ளே நாம் இன்னும் இருந்துகிட்டு இருக்கோம். அப்படின்னா நம்மளுடைய வாழ்வியலுடைய அந்த ஸ்ட்ரக்சர், அந்த கட்டமைப்பு என்னங்கிறது நமக்கு புரியலை. அதை புரிஞ்சுக்கிட்டு அதை சார்ந்த அறிவு நிலையில் நாம் என்ன பண்ணணும்? டெவலப் ஆகணும். அப்படி டெவலப் ஆகும்போது தான் நம்ம காலில் குத்தி இருக்கிற இந்த முள்ளெல்லாம் நமக்கு எடுக்கிறதுக்கு தைரியம் வரும். அப்படி இல்லை அப்படிங்கும்போது இதுக்கு மருந்தை போட்டுக்கிட்டு அல்லது 4 பேர்த்த தூக்க சொல்லி இப்படி தான் நாம் வாழ்ந்துகிட்ருப்போம். இப்போ இதை எடுக்கிறதுக்கான தைரியம் நமக்கு வரணுங்கிறப்ப நாம் நம்மளுடைய அதற்கு சார்ந்த மெய் அறிவுன்னு மகரிஷி சொல்கிறாங்க இல்லையா, அந்த உண்மை அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். அதில் நாம் எந்த வகையிலேயும் டைவர்ட் ஆயிடக்கூடாது. என்ன பண்ணால் அந்த மெய்யறிவு வளரும், அந்த இடத்துல தான் நம்ம சரி தப்பை சரியாக புரிஞ்சுக்கிட்டு நாம் ஒரு விஷயத்தை பண்ணாமல் இருப்போம். மற்றவங்க அதை பண்ணாலும் நாம் அவங்க பண்ணுறாங்க, அது தப்பான்னு கேட்டால் அது அவங்கள பொறுத்த வரைக்கும் தப்பு இல்லை, அவங்கள பொறுத்த வரைக்கும் அது சரிதான். ஏன்னா அவங்களுக்கு அது தவறுன்னு தெரியலை, அதனால் செய்கிறாங்க. அப்போ அடுத்தவங்களுடைய தவறான செயல்களை நாம் எப்படி எடுத்துக்கணுங்கிற விஷயம் எங்கே இருக்கும்? பக்கத்திலேயே தான் இருக்கும், குடும்பத்தில் இருக்கும், நாம் வேலை செய்கிற இடங்கள்ல இருக்கும். அவங்கெல்லாம் தவறுகள் செய்கிறாங்க, இதை என்னால் சகிச்சிக்க முடியல, சகிச்சுக்கிட்டு தான் ஆகணும். இந்த சமுதாயம், நம்முடைய வாழ்வியல் முறை எல்லாம் கலந்து தான் இருக்கும். இப்போதைக்கு இன்னைக்கு இப்படி தான் இருக்குது, வேறு வழியே இல்லை. இது அப்படியே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதை நம்மளால் சகிச்சிக்க முடியல அப்படின்னா முடிஞ்சால் நாம் என்ன பண்ணலாம்? அதிலிருந்து விலகி வாழலாம். அப்படி இல்லை அப்படிங்கும்போது நாம் அதை எப்படியாவது சகிச்சிக்கக்கூடிய மனோபாவத்தை வளர்த்துக்கணும். ரெண்டே வழி தான். ஒன்று, அதிலிருந்து விலகி வாழலாம், அல்லது அதை சகித்து கொள்ளக்கூடிய மனோபாவத்தை வளர்த்து கொள்ளுதல். அப்போ இது எல்லாத்தையும் நாம் புரிஞ்சுக்கணும். அப்படிங்கும்போது நாம் நம்மளை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணணும். நம்மளுடைய செயல்கள், நம்மளுடைய முறைகள் இதெல்லாம் நாம் எப்படி வச்சுருக்கோங்கிறத நாம் கொஞ்சம் ஆழமாக சிந்திச்சோன்னா தான் இவங்கெல்லாம் ஏன் இப்படியெல்லாம் இருக்காங்கங்கிற விஷயம் நமக்கு புரியும். அப்போ இதிலேருந்து நமக்கு ஒரு எதிர்மறையான தன்மையை உருவாக்கிக்க மாட்டோம். யாராக வேணா இருக்கட்டுமே, அவங்கள பற்றி நாம் முரண்பாடாக சிந்திக்கிறோம் அல்லது இவர்களோட திருத்தணும்னு நினைக்கிறோம். சரியா? இப்போ நெருக்கமான உறவாக இருந்தால் திருத்தணும்னு நினைப்போம். அல்லது கொஞ்சம் அடுத்தடுத்த லைனில் இருக்கிறவங்க அப்படின்னா இப்படி பண்ணுறாங்களே வைக்கிறாங்களே அப்படின்னு மனசால் நாம் அதை சிந்திச்சுக்கிட்டு இருப்போம். இப்போ பாருங்கள், இந்த இரண்டுக்குமே ஆன முயற்சியில் நமக்கு நஷ்டமும் வரலாம், லாபமும் வரலாம். இப்போ நம்மளுடைய மனதில் அதற்கான தன்மைன்னு ஒன்று டெவலப் ஆகுமா? இவங்க இப்படி பண்ணுறாங்களே வைக்கிறாங்களே அப்படிங்கும்போது நமக்கு அதற்கு தகுந்த மாதிரி ரசாயன அமைப்புன்னு ஒன்று உருவாகுதா? இந்த ரசாயன அமைப்பு என் உடம்பை பாதிக்குமா அல்லது எனக்கு இது ஏற்றுக்குமா ஏற்றுக்காதான்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதை நாம் யோசனை பண்ணி, சரி அது அவங்களுடைய செயல், அவங்களுடைய சிந்தனை, அவங்களுடைய வாழ்வியல் முறை. இப்போ இதை வந்து நம்மளுடைய மனசில் வச்சுக்கிட்டு நாம் சிரமப்படும் போதும் நாம் நமக்குள்ளார ஒரு முரண்பாடான ரசாயன மாற்றத்தை உருவாக்கும் போதும் இதனால் வீணாக போகிறது அல்லது அணுச்சிதைவு ஏற்படுறது நம்மளுடைய உடம்புக்கு தான், நம்மளுடைய மனசுக்கு தான். இதைத்தான் வந்து மகரிஷி அடுத்தவங்களை பற்றி பெருசாக யோசிக்காதீங்க, நம்மளை பற்றி நாம் யோசிப்போம். திருத்தங்கள் எங்கேருந்து வரணும்? நம்மக்கிட்ட இருந்து தான் வரணும். தனி மனிதனுடைய அமைதியில்தான் குடும்ப அமைதி, சுற்றத்தார் அமைதி, ஊரார் அமைதி, உலக அமைதிங்கிறது அமைஞ்சிருக்கு. இப்போ நாம் நம்மளை இங்கே முதல்ல பாதுகாப்பாக வச்சுக்கணும். நம்மளை நம்ம நல்ல முறையில் அறிவில் உயர்த்தி கொள்வதற்கான விஷயங்களை வளர்த்துக்கணும். தேவையில்லாமல் நம்மளை மற்றவங்களோட கம்பேர் பண்ணி நம்மை நாம் இழந்துவிடக்கூடாது. நம்மளை நாம் இழந்துடக்கூடாது. நம்மளை நாம் இழந்துடுறது அப்படின்னா நாம் என்ன பண்ணாலும், என்ன பேசினாலும், என்ன சிந்திச்சாலும் இதற்கான ரசாயன மாற்றம்னு ஒன்று நம்ம உடம்புல கண்டிப்பாக ஏற்படுது. அப்போ இந்த ஏற்படக்கூடிய ரசாயன மாற்றம் ஒன்று அணுச்சிதைவை ஏற்படுத்தும், அணு சேர்க்கையை உருவாக்கும். அணுச்சிதைவு ஏற்படும் போது நாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா உணர்ச்சி வசப்படுவோம், பொருந்தா உணர்வுன்னு ஃபீல் பண்ணுவோம், பொருந்தா உணர்வு ஆகிடும், உடம்புல அது நோயாக தங்கிரும். அணு சேர்க்கை நடந்தது அப்படின்னா இது நல்ல விஷயம், நல்லது, the good. நமக்குள்ளார நம்மளுடைய ஆன்மாவை டெவலப் பண்ணியிருக்கோம், ஜீவகாந்தத்தை டெவலப் பண்ணியிருக்கோம். நாம் நம்ம நல்ல முறையில் எண்ணம், சொல், செயல் வழியாக குவாலிட்டியாக மாற்றிக்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம். அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை முதல்ல நாம் என்ன பண்ணணும், கண்டுபிடிச்சி அதில் வாழணும், அதில் மட்டும்தான் வாழணும். இது பக்கம் நம்ம என்ன பண்ணக்கூடாது, ட்ராவல் பண்ணிடக்கூடாது. இப்போ நமக்குள்ளாக ஒரு விஷயத்தை சரின்னு பார்க்குறதும் தப்புன்னு பார்க்குறதுக்கும் நல்லது, இந்த சிந்தனை தேவை. ஆனால் அடுத்தவங்கக்கிட்ட போய் சரின்னு பார்க்குறதும் தப்புன்னு பார்க்குறதும் நல்லது இல்லை. இந்த சிந்தனை கூடவே கூடாது. எல்லாத்துலேயும் இருக்கும், இல்லாமல்லாம் இருக்காது. எல்லாத்துக்கிட்டையும் நிறையும் இருக்கும், எல்லாத்துக்கிட்டையும் குறையும் இருக்கும். கூட குறைச்சி தான் இந்த மனித சமுதாயம் உருவாகியிருக்கு. அப்போ இது எல்லாத்துக்கும் அவங்கவங்க தீர்வை நோக்கி நகரணுமே ஒழிய நாம் என்ன பண்ணக்கூடாது, அவங்கள நகர்த்தக்கூடாது, தள்ளக்கூடாது. நம்ம வழிமுறை சொல்லலாம். இந்த மாதிரி மனவளக்கலை பயிற்சியை செஞ்சோம்னா நம்முடைய உடம்பு நல்லாயிருக்கும், மனசு நல்லாயிருக்கும், உயிர் நல்லாயிருக்கும், நம்முடைய வாழ்க்கையை நாம் சந்தோஷமாக, அமைதியாக, நிறைவாக வாழலாம். அப்போ நம்மளுடைய மனசில் நல்ல ஒரு இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், இவ்வளோ சயின்ஸாலாம் போய் அவங்கள்ட்ட சொல்ல முடியாது, பட்டு உடம்பு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதோடு நிறுத்திட்டோம் அப்படின்னா இப்போ நமக்கு இதன் விளைவாக உடல் பயிற்சி பண்ணும்போது உடம்பு நல்லாயிருக்கும், நம்மளுடைய தொழிலை நாம் நல்லபடியாக சிறப்பாக செய்யலாம், சோர்வு இல்லாமல் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி மனவளக்கலை அவங்களுக்கு அறிமுகப்படுத்திட்டு அமைதியாக இங்கே உக்காந்தி அவங்கள வாழ்த்திக்கிட்டே இருக்கணும். அவ்வளோதான். அவங்க கையை பிடிச்சி கட்டி போட்டு வண்டியில் ஏற்றி கொண்டு வந்து மன்றத்துக்குள்ளே சேர்த்தோம் அப்படின்னா அவர் பிடிச்சிக்கக்கூடிய கருமையமாக இருந்தால் பிடிச்சிக்கும், இல்லை அப்படின்னா நம்மை சேர்த்து அவர் என்ன பண்ணுவார், வெளியே கொண்டு போயிடுவார். இப்போ இது மாதிரியான விஷயங்கள்லாம் சமுதாயத்தில் இருக்குது. ஒரு விஷயத்தை நாம் முரண்பாடாக செயல்படக்கூடாது. தொடர்பு கொள்ளக்கூடிய முறைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த முறை சரியாக இருக்கும். என்னுடைய ஆன்மாவுக்கு இது பொருத்தமான முறையா, அதை தான் வந்து மகரிஷி உங்களுடைய செயல்களை எல்லாத்தையும் இந்த ஸ்கேலில் தூக்கி போடுங்க. இந்த ஸ்கேல் ஓகே சொன்னிச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த விஷயத்தை தாராளமாக எக்ஸிக்யூட் பண்ணலாம். இப்போ அந்த ஸ்கேல் என்ன அப்படின்னா, அதுதான் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உயிருக்கோ துன்ப விளைவு வராமல் எண்ணம் சொல் செயலை அமைத்து கொள்ளுதல். ஒரு ஸ்கேல், இந்த வாழ்க்கை வாழக்கூடிய ஸ்கேல் இது. இந்த ஸ்கேலில் உங்களுடைய எண்ணத்தை, உங்களுடைய பேச்சை, உங்களுடைய செயலை தூக்கி போடுங்க. இந்த ஸ்கேல் பாஸ் பண்ணிச்சு அப்படின்னா நாம் என்ன பண்ணலாம், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எக்ஸிக்யூட் பண்ணலாம். இது பாஸ் பண்ணலை அப்படின்னா அதை நாம் செய்யக்கூடாது. அப்படி மீறி செஞ்சோம் அப்படின்னா அது நமக்கு உயிருக்கு, உடம்புக்கு, மனசுக்கு கேடாகத்தான் அமையும், கேடாகத்தான் அமையும். இப்போ நம்மளுடைய நோய் தன்மையை அதிகரிச்சு. அப்போ இது மாதிரி இதெல்லாத்தையும் நாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம நாம் தற்சோதனை பண்ணி அடுத்த கட்டத்துக்கு நாம் நகர்த்திக்கணும். நம்முடைய இந்த ஆன்மீக பயணத்தில் மற்றவங்களுக்கு நாம் உதவி செய்கிறத ஆற்றலை வளர்த்து கொண்டு உதவி செய்தல் என்பதுதான் அறிவுடைமையாகும். நமக்கு ஆற்றல் குறைவாக இருக்குது, நம்மளை நாம் பேலன்ஸ் பண்ணிக்கிறதே கொஞ்சம் சிரமமாக இருக்குது அப்படிங்கும்போது நாம் கொஞ்சம் ஆற்றலை இன்க்ரீஸ் பண்ணிக்கக்கூடிய அந்த செயல் திட்டங்களுக்கு நாம் ஆழமாக முக்கியத்துவம் கொடுத்து அதை டெவலப் பண்ணிக்கணும். நம்முடைய முதல் கட்ட நடவடிக்கை, இரண்டாம் கட்ட நடவடிக்கைன்னு இருக்கு இல்லையா? நம்ம எல்லாருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் உதவி செய்து தான் இந்த சமுதாயத்தில் வாழணும். அந்த பண்பிலிருந்து யாரும் எங்கேயும் தப்பித்து செல்வதோ அல்லது விலக்கி கொள்வதோ கூடாது, அது தவறும் ஆகும். அதே சமயத்தில் நம்மளுடைய நிலை என்ன, நம்மளுடைய முறை என்ன, நாம் எந்த அளவு ஒரு செயலில் நம்மை ஈடுபடுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிற அந்த விஷயத்தில் நாம் கொஞ்சம் தெளிவாக இருக்கணும். நாம் எல்லாருமே பார்த்தோம் அப்படின்னா, ஒன்று இந்த மனவளக்கலையை நம்மளுடைய நண்பர்கள் அல்லது உறவினர்கள் இவங்க அறிமுகப்படுத்தி வச்சு தான் நாம் வந்திருப்போம். அப்படி எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் அனுபவமாகி அவங்களுக்கு கிடைச்ச விஷயங்களை ஷேர் பண்ணும்போது நல்லாயிருக்கும் அப்படிங்கும்போது நாம் அதில் வந்து சேர்ந்துருப்போம். இப்போ நாமளும் இது மாதிரி 4 பேர்த்த மனவளக்கலையில் இணைச்சி விடுறது நம்மளுடைய பொறுப்பும் கடமையும் ஆகும். அது எது மாதிரியெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. நாம் நல்ல முறையில் நம்மளை இந்த பயிற்சியில் இணைச்சிக்கிட்டு ஆற்றலோடு நாம் ஒரு விஷயத்தை செய்யும்போது, இதே மாதிரி மனவளக்கலையை பற்றி சொல்லும்போதும் செய்யும்போது அவங்க ஆர்வத்தோடு அதை கேட்டுக்குவாங்க. நமக்கே கொஞ்சம் ஆற்றல்லாம் குறைவாக தான் இருக்குது அப்படிங்கும்போது நாம் சொல்கிறத அவங்க கேட்குறதுங்கிறது கொஞ்சம் சந்தேகம்தான். ஏன்னா திணிவு பெறணும் இல்லையா? நம்மளுடைய வார்த்தை அவர்களுக்குள் எந்த அளவு பாயும்னு ஒன்று இருக்குது. இப்போ நம்மளுடைய அந்த வார்த்தைக்கு அந்த அளவுக்கு அடர்த்தி இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்குள்ள ஊடுருவி அவங்களுடைய உயிரை போய் மனசை போய் என்ன பண்ணாது, தொடாது. இப்போ முதல்ல நாம் நம்மளை ஆற்றலோடு வைத்து கொள்ள வேண்டும். நாம் தற்சோதனை பண்ணி நம்மளுடைய செயல் திட்டங்களை நம்ம ஒரு நல்ல புரிதலோடு இருக்கும். தேவையில்லாத முறையில் இந்த உயிரை ஜீவகாந்தத்தை விரயமாக்கக்கூடிய செயல்கள் என்னவெல்லாம் என்கிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்து அதெல்லாத்தையும் முதல்ல கிளியர் பண்ணிடணும். இது ஓட்டப்பானையில் தண்ணி ஊற்றுற மாதிரி என்றைக்குமே நிறைய போகிறது இல்லை. நாம் கஷ்டப்பட்டு மௌனமே இருந்து கொண்டு வந்து கொட்டினாலும் அங்கே தங்காது, எல்லாம் ஓட்டப்பானை ஒழுகிடும். நாம் முதல்ல இதை மாற்றிக்கணும். எந்தெந்த முறையிலெல்லாம் என்னுடைய ஜீவகாந்த சக்தி தேவையில்லாமல் விரயமாகுது அதை எல்லாத்தையும் கொஞ்சம் முறைப்படுத்திக்கணும். இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் தொடர்வோம். இந்த சிந்தனை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தெரிந்த அன்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சிந்தனை பற்றிய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.